Hi hello guys, Bigg Boss season 8 தமிழில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுக்கு யார் தான் தொகுப்பாளராக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனும் டிஸ்கஷனும் போயிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லிஸ்ட்டில் அரவிந்த் சாமியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட விஜய் சேதுபதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. அதாவது யாரை தான் ஃபைனலிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி சார் இவராக இருக்கலாம், இல்லை நயன்தாரா மேமாக இருக்கலாம், ரம்யா கிருஷ்ணா, சிம்பு, அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாள லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு வழியாக இந்த ஒரு விஷயம் உறுதியாயிடுச்சுங்க. அதாவது இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, விஜய் சேதுபதி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்க போகிறார் அப்படின்ற விஷயம் உறுதியாக இருக்குது. அதுக்கான ப்ரோமோ ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் நிறையா அவரை வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூக வலைதளத்தில் அதிகமாகவே பார்த்துருப்போம். ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதி தான் இந்த ஒரு ஷோவை கமல் சாருக்கு அப்புறம் தொகுத்து வழங்க போகிறாருன்ற விஷயம் நமக்கு உறுதியாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் இருந்தாலும் அவங்களே விஜய் டிவிலேருந்து அஃபிஷியலாக வந்து ப்ரோமோ காட்டும் போது தான் பார்த்தீங்கன்னா இன்னமும் நமக்கு 100% உறுதியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டஸ்டன்ஸ் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்ற விஷயம் ஒவ்வொரு வருஷமும் கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் ஒரு சில லிஸ்ட்டுகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் இருக்காங்க அப்படின்னாவே அவங்க இந்த ஒரு ஷோக்கு வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் ரொம்பவே பிரபலமாகவும் அதிக நபராலும் பேசப்பட்டவங்க ஸ்டார்டிங்லேயே அப்படின்னு சொல்லலாம் குக் வித் கோமாளி சீசன் 5ல ஜாலின் ஜோயா. ஸோ இவங்க வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிடிஎஃப் வாசனும், அமலா சாஜி, மாகா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்கெல்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா டிஆர்பி கொண்டு போகிறது இவங்களாலும் கண்டிப்பாக முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியாஸ்கான் இவரும் இந்த வாட்டி வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்ற விஷயம் லிஸ்ட் இன்னும் உறுதியாகணும். கண்டிப்பாக நான் சொல்லிருக்கக்கூடிய இந்த மென்ஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தராச்சும் இருப்பாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் உறுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேன்ஸ், ஸோ யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.